நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஜாதகத்திற்கும் வீடு கட்டுவதற்கும் தொடர்பு உண்டா என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவர் வீடு கட்டும் பணியை எப்போது தொடங்க வேண்டும் என்பதை பற்றி சொல்வது ஜோதிடம். வீட்டை எவ்வாறு அமைத்தால் பஞ்சபூதங்களாகிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி ஆகியவை நமக்கு சாதகமாக செயல்பட்டு நற்பலன்களை அளிக்கும் என்பதை பற்றி கூறுவது வாஸ்து சாஸ்திரமாகும். அதனால் பூமி பூஜையை வாஸ்து சா நாளில் போடுவதும் இடம் மற்றும் வீட்டை யோக ஜாதகர் பெயரில் அமைப்பதும் போதுமானது என்ற எண்ணம் தவறானதாகும். வாஸ்து சாஸ்திரப்படி காலி மனையை தேர்ந்தெடுப்பது முதல் போர்வெல் அமைப்பது மற்றும் கட்டட வேலையின் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரை பின்பற்ற வேண்டிய முறைகள் அனைத்தும் முக்கியமானவையாகும். ஜோதிடப்படி பின்பற்ற வேண்டியவற்றை மட்டும் செய்துவிட்டு வாஸ்து குறைகளுடன் கட்டடத்தை அமைப்பது வாஸ்து பிழைகளின் தீவிரத்திற்கு ஏற்ப தீய பலன்களை தாக்கத்தையே உண்டாக்கும். மேலும் ஒருவரது ஜாதகப்படி குறிப்பிட்ட திசையை நன்மை அளிக்கும் என்று கருதி அந்த திசையை நோக்கி கட்டடத்தை அமைப்பது தவறாகும். குறிப்பிட்ட ஒரு நபருக்குரிய திசையை மட்டும் கருத்தில் கொண்டு தலைமுறை தலைமுறையாக பல குடும்பங்கள் வசிக்கும் கட்டடத்தை அமைப்பது எப்படி சாத்தியமாகும்? அது மட்டுமின்றி சாஸ்திரப்படி வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய நான்கு திசைகளிலும் தலைவாசல்களை அமைக்கலாம். தலைவாசல் எந்த திசையில் அமைந்திருந்தாலும் உச்சப்பகுதியில் அமைந்திருக்க வேண்டும் என்பதை மட்டுமே வாஸ்து சாஸ்திரம் வலியுறுத்துகின்றது. சாஸ்திரப்படி அமைந்த வாசல் குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது ராசியை உடையவர்கள் என்றில்லாமல் அனைவருக்கும் நன்மை அளிக்கும். சாஸ்திரப்படி வீட்டை அமைப்பதன் மூலம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் முன்னேற்றம் இருப்பதை அனுபவத்தில் உணரலாம். இது தவிர ஜாதகப்படி வீட்டை அமைக்கும் முறை என்று எதுவும் கிடையாது. பல ஆண்டுகளுக்கு முன்பே ஜோதிட கருத்துக்கள் சில வாஸ்து சாஸ்திரத்தில் திணிக்கப்பட்டு புத்தகங்களும் வெளியிடப்பட்டன. இன்று சில வாஸ்து நூல்களிலும் அவ்வாறு தான் வலியுறுத்தப்படுகின்றன. நாம் குடியிருக்கும் வீட்டின் ஒவ்வொரு திசையும் நவகிரக ஸ்தானங்களாக கருதி குறிப்பிட்ட கிரக ஸ்தானத்தில் தான் தலைவாசலை அமைக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை உண்டாக்கினார்கள். இது போன்ற தவறான கருத்துக்களுக்கு இடம் தர வேண்டாம். ஒருவரது ஜாதகம் மட்டுமே முழுக்க முழுக்க நவ கிரகங்களை அடிப்படையாக கொண்டதாகும். வீடு என்பது நவ கிரகங்களை அடிப்படையாக கொண்டதல்ல. சுற்றுப்புற சூழலுக்கேற்ப பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டதே வீடு ஆகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.